மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகும். ஏனென்றால் கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். எனவே வருமானம் தட்டுப்பாடுகள் வரலாம். பலம் இழந்தவர்களுக்கு கைமாறு வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்புக்கு மாற்றப்படலாம். கவனம் தேவை. இந்த மாதம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி செவ்வாய் தனுசு ராசிக்கு இடம்பெறுகிறார். அவர் சப்தம சாணத்திற்கு வரும் இந்த நேரம் இடம் மாற்றம், ஊர் மாற்றம், நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக களையப்படும். கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் பகவான் வருகிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருவது யோகம்தான். நிறைந்த தன லாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். புதிய நண்பர்களின் அறிமுகம், பிரபலமானவர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஆசிரியர்களுக்கு ஆதரவு உண்டு. மாணவ மாணவிகள் இந்த மாதம் சிறந்த கல்வியை கற்பார்கள். இம்மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு அம்பிகை வழிபாடு சிறந்த பலனை தரும்.